இன்றைய நாளில் மாற்றுத் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஜபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா எங்கள் மத்தியில் வாழுகிற அனைத்து மாற்றுத் மாற்றுத்திறனாளிகளையும் உமதுபாதம் அர்ப்பணிக்கின்றோம் அவர்களின் தேவைகளில் நாங்கள் துணைபுரிய எங்களுக்கு ஆற்றலையும் ஞானத்தையும் விவேகத்தையும் தந்தருள்ளும் மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் நீரே மகிழ்ச்சியை கொடுத்து அவர்கள் முன்னெடுக்கின்ற செயல்பாடுகளை ஆசிர்வதித்து பல நல்ல உள்ளங்கள் வழியாக அவர்களை ஒவ்வொரு நாளும் நீர் வழிநடத்த வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக உமது ஆட்சி வருக உமது திருப்புள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் அம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்